Hi viewers, எப்படிலாம் College TRB பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைய தினம் வந்து இதுக்கான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு விஷயம் வந்து நம்மளுக்கு சிலபஸ் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ப்ளஸ்ஸு குவாலிஃபிகேஷன் அப்படின்றது உங்களுக்கு தெரியும், பிஹெச்டி, ஸ்லெட்டு, நெட்டு, ஓகேவா? ப்ளஸ்ஸு இப்போ அப்ளிகபிளாக இருந்தால் பிஎடு எம்எடு கேட்டிருக்காங்க. அதான் வந்து குவாலிஃபிகேஷன். ஏன் அந்த பிஎடு எம்எடு வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னா, நம்மளுக்கு எஜுகேஷன் பேஸ் பண்ணியும் காலேஜ் ஆஃப் எஜுகேஷனுக்கும் நம்மளுக்கு வேக்கண்ட் இருக்குது. ஸோ அதனால் வந்து அதுக்கு வந்து அப்ளிகபிளாக இருந்தால் கேட்டிருக்காங்க. அதர்வைஸ் வந்து இதான் வந்து குவாலிஃபிகேஷன், பிஹெச்டி, செட்டு, நெட்டு, ஓகேவா? யூஜிசி சிஎஸ்ஐஆர் இப்போ வந்து பியூர், அதாவது மேக்ஸு ஃபிசிக்ஸாக இருந்தால் யூஜிசி சிஎஸ்ஐஆர் நெட்டு, மற்ற தமிழ் இங்கிலீஷ்லாம் பார்த்தீங்கன்னா நார்மலாக நெட் எக்ஸாம், ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் கெசட்டில் கொடுத்த ஒரு சிலபஸ் இது. இப்போ உங்களோட டிஆர்பி வெப்சைட்லேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிலபஸ் வந்து இருக்கும், ஓகேங்களா? ஓப்பன் பண்ணி நீங்கள் ரெக்குயர்மெண்ட் போனீங்க அப்படின்னா ரெக்குயர்மெண்ட்டில் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா சிலபஸ் வரும். சிலபஸை வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னா கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா college arts and science syllabus வரும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2024 அப்படி தான் கொடுத்தாங்க. Government of Tamil Nadu 2024 is syllabus. இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நம்மளுக்கு கொடுத்த நோட்டிஃபிகேஷன் அப்படின்னா 65 டிபார்ட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க, ஓகேவா? இதில் வந்து பார்த்திங்கன்னா 49 டிபார்ட்மெண்ட் தான் இருக்குது. ஸோ இதில் 49 டிபார்ட்மெண்ட் நம்மளுக்கு இருக்குது. அங்கே கொடுத்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 65 டிபார்ட்மெண்ட் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. கீழே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா பியிலேருந்து என்ன டிபார்ட்மெண்ட் இருக்கோ அல்ஃபபெட்டிக் ஆர்டரில் வந்து உங்கள் சிலபஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க, ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து பயோடெக்னாலஜி, ஓகேவா? எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா யூனிட் 10 வரைக்கும் நம்மளுக்கு கண்டெயின் பண்ணியிருக்கோம். ஸோ ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனே இருக்கும். ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் இது வந்து பயோ கெமிஸ்ட்ரி. கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா அடுத்தடுத்து சிலபஸ் உங்களுக்கு வந்துட்டுருக்கும். ஆக்சுவலாக இது பிடிஎஃப் தான் உங்களோட டிஆர்பி வெப்சைட்லேயே இந்த சிலபஸ் வந்து இருக்குது. திருப்பி எப்படி நம்ம போகணும் அப்படின்னா உங்களுக்கு ரெக்யர்மெண்ட்டில் போனீங்க அப்படின்னா சிலபஸ்னு வரும். சிலபஸை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா எல்லா சிலபஸ் வரும். அதில் வந்து ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் சொல்லி கிளிக் பண்ணீங்க அப்படின்னா வியூ பிடிஎஃப்னு சொல்லி கேட்கும். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த பிடிஎஃப் ஃபைல் உங்கள் ஓப்பன் ஆகிருக்கும், ஓகேங்களா? இதில் வந்து 49 டிபார்ட்மெண்ட் சிலபஸ் இருக்குது. இந்த ரிமைனிங் இருக்க 65க்கு மேபி ஈக்குவலண்ட் சிலபஸ் ஏதாவது இருக்க வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? ஏன்னா மீதி வந்து பார்த்தீங்கன்னா 65 டிபார்ட்மெண்ட்டுக்கு இதுக்கு ஈக்குவலண்ட்டாக ஏதாவது கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா?
ஸோ சிலபஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அந்த சிலபஸ் இம்பார்ட்டன்ட் அப்படின்றதுக்காக நம்ம ஃபஸ்ட்டு வந்து சிலபஸை வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணோம் அப்படின்றதுக்காக நம்ம கொடுத்துருக்கோம். எல்லா சப்ஜெக்ட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா 10 யூனிட் கம்பல்சரி இருக்கும். ஓகேங்களா? இதை தொடர்ந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் என்னன்னு சொல்லி பார்ப்போம். ஸோ இந்த உங்களுக்கு இந்த பிடிஎஃப் வேணும் அப்படின்னா கீழேயே வந்து நம்ம கொடுக்குறோம். நீங்கள் ஜஸ்ட்டு கிளிக் பண்ணாலும் உங்களுக்கு பிடிஎஃப் வந்து ஓப்பன் ஆகும். இல்லை அப்படின்னா நீங்கள் வெப்சைட்லேயும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு தகவலை கொடுக்கணும் அப்படின்னு இந்த வீடியோ மேக் பண்ணுது. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.